கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினத்தில் வீடுகள் மற்றும் எந்த ஒரு அரசின் சலுகைகள் இன்றி மேம்பாலங்களில் அடியில் வசிக்கும் இருளர் பழங்குடி மக்களுக்கு தொகுப்பு வீடுகள் வழங்கிட வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுக்களை கொடுத்தனர் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் கடந்த பல ஆண்டுகளுக்கு மேலாக அரசு புறம்போக்கு நிலத்தில் குடிசை போட்டு வசித்து வந்த பழங்குடி இனத்தைச் சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள உயர்மட்ட மேம்பாலங்களில் அடைந்து பிளாஸ்டிக் குப்பை போன்றவற்றினை சேகரித்து பிடித்து வருகின்றனர் இவர்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டையோ குடும்ப அட்டையோ எதுவும் இல்லாததால் அரசின் நலத்திட்டங்கள் கிடைப்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் மிகவும் வறுமை கோட்டிற்கும் கீழ் இவர்களின் வாழ்க்கை இருப்பதால் இவர்களின் வாழ்வாதாரத்தினை மேம்படுத்தும் நோக்கில் சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர் மகபூப் பாஷா எந்த ஒரு அடிப்படை வசதியின்றி மேம்பாலங்களின் அடியில் வசிக்கும் இருளூர் பழங்குடியின மக்களுக்கு அரசின் நலத்திட்டம் மற்றும் அவர்கள் நிரந்தரமாக குடியிருக்க வேறு கேட்டு பாதிக்கப்பட்டுள்ள மக்களுடன் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரையு அவர்களை சந்தித்து கோரிக்கை மனுவினை கொடுத்தனர் மேலும் தங்களின் குழந்தைகள் யாரும் பள்ளி கல்லூரிக்கு செல்ல ஜாதி சான்றிதழ் தடையாக உள்ளது ஆகையால் எங்களுக்கும் குடியிருக்க வீடு குடும்ப அட்டை வாக்காளர் அடையாள அட்டைகளும் மற்றும் சாதி சான்றிதழ்களும் வழங்கி எங்களையும் வாழ வைக்க வேண்டும் என குறிப்பிட்டனர் இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் இந்த இருளர் பழங்குடி மக்களுக்கு தேவையான உதவிகள் கிடைத்திட உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டதால் அவர்கள் மகிழ்ச்சியுடன் சென்றனர் அப்போது சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவி சசிகலா மாவட்ட துணை தலைவி மஞ்சு காவேரிப்பட்டினம் நகர செயலாளர் மனோன் மணி ஆகியோர் பாதுகாப்பு சங்கம் மாவட்ட தலைவர் கிருஷ்ணகிரியில ராயக்கோட்டை மேம்பாலத்துல இருளலீன மக்கள் இவங்க வந்து ஒரு பத்து குடும்பம் வந்து குடியிருக்காங்க சொந்த ஊர் பாத்தீங்கன்னா காவேரிப்பட்டினம் தேர்பட்டி இவங்களுக்கு எந்த ஒரு ஆதாயம் இல்லாமல் ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஆதார் கார்டு ரேஷன் கார்டு கார்டு இருக்கிற ஒரு இடம் இல்ல மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் வந்து இவருக்கு வந்து இருக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்து மற்றபடி எல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து ஆதார் கார்டு ரேஷன் கார்டு வழங்கணும் ஏன்னா அந்த ரேஷன் கார்டு வந்து இல்லாததால வந்து சாப்பாடுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க அது இருந்தால் மட்டும் இப்போ ரேஷன் கார்டு இருந்துச்சுன்னா வந்து வாங்கி சாப்பாடு அரிசித்தவருக்கு வாங்கி செஞ்சுருப்பாங்க இப்போ இல்லாதாலும் வந்து அவங்க பிளாஸ்டிக் போகிறதுதோ கூலி விலைக்கு போகிறது அந்த மாதிரி அதே போல போயிடுது இப்போ எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் வந்து அந்த மேம்பாலத்தில் குடியிருக்கிறாங்க அதனால் தயவுசெய்து வந்து இவ்வளோ நடவடிக்கை எடுத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பசங்க வந்து ஸ்கூல் போக பள்ளிக்கூட பசங்களாம் இருக்கிறாங்க அந்த பச பள்ளிக்கூட பசங்களுக்கு ஜாதி சான்று இல்லாமல் வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்த்த மாட்டேங்கிறாங்க இதனால் நடவடிக்கை எடுத்து இந்த பசங்களை பள்ளிக்கூடத்தில் சேர்த்துனோம் அதே போல் இவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரம் எல்லா அனைத்து ஒரு இதை வந்து வழங்கணும் அதே போல் வந்து இருக்கிறதுக்கு ஒரு இடம் வந்து இவங்க வந்து வழங்கணும்னு மாவட்ட ஆட்சியாளர் வந்து சத்திய மனு கொடுக்க உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க